ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்கழி மாதம் மேசராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் இந்த சனியை பற்றி பேச இருக்கிறோம். அந்த பதிவில் வந்து சனி பெயர்ச்சி குழப்பமாக குழப்பத்தோட மக்கள் இருக்கிறனால இந்த மார்கழி மாத பலன்களை பார்த்துவிட்டு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கு உண்டான பலன்களையும் அடுத்த வீடியோவில் பதிவில் பார்ப்போம். இந்த மார்கழி மாதம் மேசராசிக்கு உண்டான பலன்கள்: ராசிநாதன் செவ்வாய் நாலில் நீசம் பெற்று இரண்டு ஏழுக்குடைய சுக்கிரன் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்து தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் தொழில் வளர்ச்சியை முன்னேற்றங்களையும் நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஐந்து கூடிய சூரியன் பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் உத்தியோகத்தை சம்மந்தப்பட்ட இதுகளில் இருப்பவர்களுக்கு புறமே நல்ல முன்னேற்றங்களும் எதிர்கால சிறப்பான அமைப்பில் இருக்கும். வேலை மாற்றம், சம்பள உயர்வுகள், ஒரு சிலருக்கு இடம்பொருள் வாங்கக்கூடியது, கட்டக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். வேலை உள்ள பெண்மணிகளுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கூடும். அதே மாதிரி இடமாற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். இந்த படிக்கும் மாணவர்கள் வந்து நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதும், உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதும், ஒரு சிலர் வெளியூர் படிக்கக்கூடியது, ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அமைப்பையும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மேசராசி நேயர்களுக்கு அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெகு சிறப்பாக இருக்கும், நல்ல முன்னேற்றங்கள் உண்டாக்கும். பரணி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ரெண்டு ஏழுக்குடைய பத்தாம் இடத்தில் இருப்பது புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கும், ஏற்கனவே தொழிலில் இருப்பவர்கள் ஆடை ஆபரணம் சம்மந்தப்பட்டது அல்லது கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். திருமணமாகாத தம்பதிகளுக்கு நல்ல வெகு விரைவில் திருமணத்துக்கு உண்டான அமைப்புகளை மாற்றத்தையும் அதுக்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். இந்த ராசினா ராசிநாதன் செவ்வாய் நாளில் நீசபங்க ராஜயோகத்தில் இருப்பதால் வயதானவர்கள் மட்டும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வயதானவர்கள்னால் ஒரு ஐம்பது வயதிற்கு மேலே கடந்த விட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மற்ற எல்லாமே நல்லபடியாக தான் இருக்கும், எந்த குறையும் வராது, பயப்பட வேண்டாம். அந்த மார்கழி மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் உங்களுக்கு சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்தில் இருப்பது வெகு சிறப்பான யோகம் என்றும், அதே மாதிரி இந்த மாதம் முழுக்க வந்து சூரியன் ஒன்பதிலிருந்து நேர மூன்றாம் இடத்தை பார்ப்பதும் முன்னோர்கள் தகப்பனார் வழியிலேயும் நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தை ஏற்படுத்தும், சகோதரர் வழியிலேயும் நன்மைகளை உண்டாக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வாரம் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு அரளிப்பு வாங்கி அர்ச்சனை பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.